ஒரு நிமிஷம் நம்ம அரவிந்த் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ டோட்டலா எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மறந்து செம்ம கோவத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காரு. அப்படி என்னதான் ஆச்சு? ஏதுதான் ஆச்சு? அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இப்போ அவங்க அண்ணன் வந்து ரொம்ப நல்லவரு. அவரு நம்ம ஊருக்காரரு. அவர பத்தி எனக்கு ஏற்கனவே நல்லாவே தெரியும். அவர் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, மல்லிய அதாவது அவங்க தங்கச்சிய வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா தான் வளர்த்திருப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்ற மாரி சொல்லிட்டு இருக்கும்போது தான், இங்க இவ்ளோ பெரிய பிரச்சனை தன்னோட கண்ணுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அரவிந்துக்கு நிக்க ஆரம்பிச்சிருது. இத பார்த்த உடனே யார நம்புறது, யார நம்பக்கூடாதுன்னே தெரியல மாப்ள அப்படின்ற மாரி தான் இருந்துட்டு இருக்கு. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அரவிந்த் இருந்துட்டு, மாமா மாமா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா இருங்க. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்க தங்கச்சிய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு, அதாவது பொண்ணு பார்க்கறதுக்காக என்ன வர சொன்னீங்க. ஆனா உங்க பொண்ணுக்கு இப்படி ஒரு பொண்ணு இருக்கு, குழந்தை இருக்கு அப்படின்றத எதுக்காக என்கிட்ட மறைச்சீங்க அப்படின்ற விஷயத்த கேட்கிறாங்க. இது நம்ம இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சி தான். அது மட்டும் இல்லாம, மல்லி, நான் எதுக்காக இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேணான்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன்னு இப்பவாச்சும் உனக்கு புரியுதா? அது மட்டும் இல்லாம இந்த மாரி ஊர் உலகம் தப்பா பேசுனது மட்டும் இல்லாம, கடைசியில பாத்தியா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையே வந்து நினைச்சுட்டாரு. அப்போ நான் நினைக்கிறதுலயும் இந்த ஊர்க்காரங்க நினைக்கிறதுலயும் தப்பே கிடையாது தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மாமா நான் இங்க கேட்டுட்டு இருக்கேன், நீங்க என்ன அங்க கேட்டுட்டு இருக்கீங்க? முதல்ல நடந்தது என்னன்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்க. யார் இந்த பொண்ணு? நீங்க என்னடான்னா இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வெண்பா இருந்துட்டு உங்க அந்த பொண்ணு மல்லியோட பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு வந்து சொல்றீங்க. ஆனா மல்லி என்னடான்னா வெண்பான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சி கதறி அழுதுட்டு இருக்கா. அதே மாதிரி வெண்பா என்னடான்னா மல்லியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கட்டி பிடிச்சி கதறி அழுதுட்டு இருக்காங்க. என்னதான் நடக்குதுங்க, ஏதுதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் விலாவரியா எல்லா உண்மையுமே சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு ஒரு பக்கம் தேடினவர் தேடிக்கிட்டே இருக்காரு. நம்ம மல்லி இப்போ எங்க போயிருக்காங்க, என்ன ஆனாங்க, எங்க தான் வந்து போயினா இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமே தெரியாம இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம மல்லிக்கு வந்து போயினா வெண்பா காணாம போன விஷயம் மட்டும் தெரிஞ்சதுன்னு வைங்களேன், கண்டிப்பா வந்து போயினா உசுரியே விட்டுருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து போயினா அவங்க மேல ஒரு இதோட பாசத்தோட வந்து போயினா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நார்மலா வெளியே போயிட்டு சர்ச் பண்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம மல்லிக்கு வந்து போயினா எதுவும் ஆகாது. ஆனா வீட்டுக்குள்ளேயே இருந்து புலம்பி புலம்பியே வந்து போயினா நம்ம மல்லி கண்டிப்பா வந்து போயினா ஏதாச்சும் ஒன்று ஆயிடும். ஆனா அரவிந்த் கிட்ட சிக்கு நேரா வந்து போயினா வீட்டுக்கே நம்ம வெண்பா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வந்து போயினா எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது சிம்பிளான ஒரு விஷயம், அந்த போட்டோவை கூட வந்து போயினா நம்ம வெண்பா பார்க்கறதே கிடையாது. அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம் அப்படின்னாலே நம்ம மல்லி, அதுக்கப்புறம் வந்து போயினா மல்லியோட அண்ணன் பாபு, அவங்க அண்ணி, இவங்க 3 பேரும் தங்கி இருக்கக்கூடிய அந்த வீட்டை தாண்டி தான் போனோம். அந்த டைம்ல வந்து போயினா அந்த பொண்ணுகிட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி தான் விஷயம் பாப்பா, அது மட்டும் இல்லாம நல்ல நேரம் முடியறதுக்குள்ள நான் வந்து போயினா பொண்ணு பார்த்தாகணும், இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, அங்க போயிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டா வந்து போயினா உன்னை கொண்டு போய் நான் போலீஸ் ஸ்டேஷன்ல விட்டுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் முதல்ல கூட்டிட்டு போறாங்க. அதுவும் ஒரு நல்ல வகையில நல்ல விஷயம்னே சொல்லலாம். கடைசியில மல்லியை பார்த்து வெண்பா பார்த்து கடைசியில வந்து போயினா 2 பேரும் கட்டி பிடிச்சி கதறி எழுதாங்க.
ஒரு பக்கம் அரவிந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இது எதையுமே புடிக்கவே இல்ல. அதுவும் அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வந்ததுனால, கண்டிப்பா சுத்தமா எதுவுமே புடிக்காதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்படி வந்து ஒருத்தனுக்கு பொண்டாட்டியா இருந்தது, ஒரு குழந்தைக்கு அம்மாவா இருந்தது. அம்மாவா இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேற விஷயம். ஆனா ஒருத்தனுக்கு பொண்டாட்டியா இருந்தது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அத வச்சு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை பண்ண போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.